வேட்டையனுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் பற்றின அந்த அறிவிப்பை இன்னும் சூப்பராக அதை வந்து கொண்டு போகிற மாதிரி ஒரு கிளிம்ஸ் ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறாங்க இன்றைக்கு. அதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். எட மோனே, glimpse of the first single Manasilayo from Vettaiyan dropping today at 4 PM. Get set for the Malta blend அப்படின்னு சொல்லி தெரிவித்து ஒரு சூப்பரான ஸ்டில் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அப்படி சூப்பர் ஸ்டார் வயசானாலும் ஸ்டைலும் அழகும் இன்னும் ஒன்று விட்டு போகலை அப்படின்னு ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் சொல்கிற அதே டைலாக்கை இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. இன்னும் எத்தனை ஆண்டுகளானாலும் இந்த டைலாக் வந்து அப்படியே நிற்க போகுது. சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே அது பொருந்த போகுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அவ்வளோ சூப்பராக அந்த பிளாக் கலர் காஸ்டியூமில் அப்படி இந்த கூலர்ஸ்லாம் போட்டு அப்படி இந்த பியர்டு ஸ்டைலிலேருந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கார். சூப்பர் ஸ்டாருடைய லுக்கு வந்து அப்படியே பட்டையை கலப்புது. இன்றைக்கி சாயந்தரம் 4 மணிக்கு இதற்கான ஒரு கிளிம்ஸ் வெளிவரப்போகுது. அதை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். நாளைக்கு முழுமையான இந்த பாட்டு மனசிலாயோ. இப்போ வந்து எஸ்பிபி அவர்கள் அதை வந்து பாடியிருக்காரா இல்லை மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய வாய்ஸ் வருதா என்னன்னு ஒரே குழப்பத்தில் இருக்கும் நம்ம. நேற்றைய தினம் அவங்க அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணது, அந்த அறிவிப்பை வெளியிட்டதுலேருந்து இப்போது ஒரு தகவல் வெளியாகிருக்கு. என்னென்னா ரெண்டு பேருடைய வாய்ஸுமே அந்த பாட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மனசிலாயோ பாட்டில் எஸ்பிபி அவர்களுடைய குரலும் இருக்கும், மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய குரலும் இருக்கும், நடுநடுவில் அனிருத் அவர்களுடைய வாய்ஸும் கூட வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அனிருத் அவர்கள் தான் ஃபஸ்ட்டு பாடி இருந்திருக்காரு, அந்த பாட்டை பாட வச்சுருந்துருக்காங்க. அதுக்கு பிறகு அனிருத் அவர்களுடைய வாய்ஸ் இருக்கிறத விட மிகப்பெரிய ஒரு லெஜெண்ட் சூப்பர் ஸ்டாருக்கு நிறைய இன்ட்ரோ சாங்ஸ் பாடின ஒருத்தருடைய வாய்ஸ் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி பார்த்தப்போ இவங்க ரெண்டு பேருடைய வாய்ஸையும் வச்சுருந்துருக்காங்க. வச்சுட்டு சரி ரெண்டுமே நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது, அதனால் ரெண்டு பேருடைய வாய்ஸுமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு சிங்கருடைய வாய்ஸும் ஒரு செகண்ட் ஹாஃபில் ஒரு சிங்கருடைய வாய்ஸும் மொத்தத்தில் ரெண்டையும் வச்சிடலான்னு சொல்லி எஸ்பிபி, மலேசியா வாசுதேவன் இவர்கள் இருவருடைய குரலையுமே இந்த பாட்டில் வச்சுருக்கிறதா ஒரு தகவல். இப்படி 1000 பேர் 1000 விதமாக சொல்கிறாங்கங்கிற மாதிரி தான் இதெல்லாம் பேசப்படக்கூடிய ஒரு தகவல். எதாக இருந்தாலும் நமக்கு நாளைக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். இன்றைக்கி இந்த கிளிம்ஸ் வீடியோ வெளிவந்துடும், அதில் நமக்கு ஓரளவுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கலாம் என்ன விஷயங்கிறத. அதனால் நீங்கள் இன்றைக்கு வெளிவர போகிற அந்த 4 மணிக்கு வெளிவர போகிற அந்த மனசிலாயோ பாட்டுக்கான கிளிம்ஸையும் நாளைக்கு வெளிவர போகிற அந்த முழு பாடலையும் பார்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் எவ்வளவு ஆவலோடு இருக்கீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.